இந்த மேலாதிக்கம் செலுத்தக்கூடிய கூட்டம் இருக்குல்ல, ஆரிய பிராமண, ஆரிய வைசிய, ஆரிய சத்திரியன்னு இருக்காங்கல்ல, அவர்களுக்கு சொந்தமான தெய்வம்லாம் எதுவும் கிடையாது. இப்ப இரவல் ராமனை பிடிச்சிக்கிட்டு அந்த ராம தேசத்தை உருவாக்குறேன், இதை வந்து ஒட்டுமொத்தமாக அரசியல் ரீதியாக ஒரு நம்முடைய தமிழ் இனத்தை, தமிழ் தமிழர் தாய்மொழியை, தமிழர் தாயகத்தை சிதைக்கின்ற ஏகாதிபத்தியவாத இந்தி ஏகாதிபத்தியவாத கட்சிகள் தான் காங்கிரசும் பாஜகவும். பாஜக அதில் தீவிரமாக அது செயல்படும். அந்த முறையில் தான் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு ஆரிய தேசத்தை, ஆரிய பிராமண, ஆரிய சத்திரிய இந்தி ஏகாதிபத்திய அரசை முழுமையாக கட்டமைக்கிறது. அதில் இந்த முழுமையான இந்தி மயமாக, இந்துத்துவ மயமாக அரசை மாற்ற வேண்டும் என்பதுதான் வந்து பாஜக திட்டம். இது அடிப்படை கொள்கை, இது காங்கிரஸ் கொள்கையும் இதுதான். கொஞ்சம் மெது மெதுவாக கொண்டு வந்து நஞ்சை கொடுக்கறது, அது உடனே ஊற்றி குடிச்சு செத்தா சாப்பிடா இருந்தா இருடான்னு சொல்றது பாஜக. அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர வேற ஒன்றும் ரெண்டு பேருக்கும் அடிப்படை வித்தியாசம். தமிழ்நாட்டு வசூலை எடுத்துக்கிட்டு விற்பனை வரி தமிழ்நாடு அரசுக்கு இருந்தது, அந்த வரியை ரத்து பண்ணி ஜிஎஸ்டி நீ எடுத்துக்கிட்டு நீ எதுக்கு இதெல்லாம் பண்றாங்கிற. இப்ப நமக்கு சிவன் மயம், சிவன் இந்து இல்லாட்டி நமக்கு சிவநெறி இருக்கு, திருமால் நெறி இருக்கு. அடிப்படை இந்த இந்து என்ற பேர் இல்லாட்டி கூட நமக்குன்னு இருக்கு, அவர்களுக்கு என்ன இருக்கு அது மாதிரி. அப்படி வச்சுக்கிட்டு ஒரு தேசிய இனம், ஒரு தாயகம் அதெல்லாம் இல்லை. இந்த தாயகம் தமிழர் தாயகத்தையும் பிரிச்சு சிதைச்சு பிரிச்சு போற பிரிக்க பாக்குறாங்க. அதனால நம்ம இதுக்கிற மோடி பக்கமா ஸ்டாலின் பக்கமா இல்லை, மூன்றாவது பக்கமா தமிழ் தேசியத்தின் பக்கமான இன்னும் சிந்திக்கணும். அதை தான் நான் சொல்லிக்கிறேன், விழிப்புணர்ச்சி அடைங்க.
தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
இந்திய ஒன்றிய அரசு வந்து பாத்தீங்கன்னா மகாத்மா தேசிய வேலைவாய்ப்பு உறுதி சட்டங்கிறத இந்தி பேரா மாற்றிருக்கு, வாயில நுழையாத வட பேரா மாற்றிருக்குன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கண்டிச்சிருக்காரு. இது கடுமையா கண்டிச்சிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்போ காங்கிரஸ் அரசா இருந்தாலும் பாஜக அரசா இருந்தாலும் இந்தியை திணித்து ஒற்றை ஆட்சி மொழியாக, இந்திய மொழியாக அது ஒன்றிய அரசில் இருந்தாலும் தமிழ்நாடு மாநில அரசில் இருந்தாலும் இந்தி தான் வர வேண்டும், மற்ற மொழிகளெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட வேண்டும் அல்லது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாஜகவின் திட்டம். இது வந்து காங்கிரஸ் திட்டமும் அதுதான் கிட்டத்தட்ட. அதனால வந்து இதை வந்து ஒட்டுமொத்தமாக அரசியல் ரீதியாக ஒரு நம்முடைய தமிழ் இனத்தை, தமிழ் தமிழர் தாய்மொழியை, தமிழர் தாயகத்தை சிதைக்கின்ற ஏகாதிபத்தியவாத இந்தி ஏகாதிபத்தியவாத கட்சிகள் தான் காங்கிரசும் பாஜகவும். பாஜக அதில் தீவிரமாக அது செயல்படும். அந்த முறையில் தான் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இவர் ஸ்டாலின் இதை எதிர்ப்பது நம்ம சரிதான். ஆனால் அதை ஒரு எப்போதும் அது மாதிரி இல்லையே. இவ்வளவு காலமாக எத்தனையோ திட்டங்களுக்கு வந்து அவர்கள் இந்தி பேரை கொண்டு வந்துட்டாங்க. வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போதும் பல இதுகள் அப்படி கொண்டு வந்தாங்க. இந்தி திணிப்பை தீவிரப்படுத்தினாங்க நடைமுறையில். இந்தியாவையே இந்தியா என்று சொல்லக்கூடாது, பாரத் என்று தான் சொல்ல வேண்டும் என்ற நிலைக்கும் அவர்கள் கொண்டு வந்தார்கள். சமஸ்கிருதமயப்பட்ட புராண கதா கதையை நினைவூட்டக்கூடிய பாரத்துங்கிறத சொன்னாங்க. இப்போ இவர்கள் இந்தி வாயில் நுழையாத இந்தி என்று ஸ்டாலின் சொல்லும்போது தான் அந்த செயற்கையான ஒரு சித்தரிப்பாக இருக்குது அவர் சொல்றது. ஏன்னா அவங்க அப்பா பாஜகவோட கூட்டணி சேரும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பாஜகவோட கூட்டணியில இருந்தாங்க. அப்போ அந்த வாஜ்பாய் தலைமை அமைச்சர் அனைவருக்கும் கல்வி என்ற திட்டத்தை சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. சர்வ சிக்ஷா அபியான் தான் அதை தமிழ்நாட்டில் வந்து அனைவருக்கும் கல்வி என்று தமிழில் எழுதி போட்டுருந்தாங்க. அதை வந்து பிறகு வந்த மன்மோகன் சிங் ஆட்சி, திமுகவும் கூட்டணி, அதில் வந்து சர்வ சிக்ஷா அபியான் என்பதை தமிழில் எல்லாம் மொழிபெயர்க்கக்கூடாது, சர்வ சிக்ஷா அபியான் தான் நீங்கள் தமிழ்லையும் எழுதலாம் இங்கிலீஷ்லையும் எழுதலாம் என்பதை கொண்டு வந்தாங்க. அப்போ அது வந்து எஸ்எஸ்ஏ திட்டம், எஸ்எஸ்ஏ திட்டம் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்பட்டதே. அதனால் அது விரிவாக்கம் வந்து சர்வ சிக்ஷா அபியான் என்ற ஹிந்தியினுடைய விரிவாக்கம் தான். இப்படி பல விஷயங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. வந்து தீவிரமாக பாஜக என்பது கொண்டு வந்திருக்கு. இதில் வந்து காங்கிரஸுக்கும் இதே கொள்கை தான், அதில் ஒன்றும் மாற்ற மாற்றம் ஒன்றும் கிடையாது. இதையெல்லாம் எதிர்க்காம விட்டாச்சு. இதெல்லாம் ஒன்னொன்னையும் கொண்டு வரப்ப நீங்கள் வந்து நீர்வளத்துறையை ஜல் சக்தின்னு பாஜக அரசு கொண்டு வந்துச்சு. இவ்வளவு நாளாக நீங்கள் அதெல்லாம் மாற்ற முடிஞ்சுதா உங்களால்? நாடாளுமன்றத்தில் போய் முழங்குறோம் முழங்குறோம் அப்படிங்கிறீங்களே, என்ன பண்ணீங்க? என்ன நிர்பந்தம் கொடுத்தீங்க? என்ன தொடர் போராட்டம் நடத்துனீங்க? நீங்கள் இப்போ தமிழில் எழுதினாலும் வந்து ஜல்சக்தின்னு தான் எழுதணும், ஆங்கிலத்தில் எழுதினாலும் ஜல்சக்தின்னு தான் எழுதணும்னு அவங்க அரசு ஆணை போட்டு வச்சிருக்கான் இந்தியாக்காரன். அதைத்தான் இப்போ இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இப்போ அதான் சொல்லிட்டு இருக்கோம். ஜல்சக்தி ஜல்சக்தின்னு தான் திமுக அமைச்சர்கள் பேசும்போது சொல்கிறாங்க. என்ன மாற்றிட்டீங்க? இப்போ அவங்களுக்கு துணிச்சல் கொடுக்குது இல்லை, அவர்களுக்கு துணிச்சல் கொடுக்குது இல்லை. அதில் இந்த முழுமையான இந்தி மயமாக இந்துத்துவ மயமாக அரசை மாற்ற வேண்டும் என்பதுதான் வந்து பாஜக திட்டம். இது அடிப்படை கொள்கை, இது காங்கிரஸ் கொள்கையும் இதுதான். கொஞ்சம் மெது மெதுவாக கொண்டு வந்து நஞ்சை கொடுக்கறது, அது உடனே ஊற்றி குடிச்சு செத்தா சாப்பிடா இருந்தா இருடான்னு சொல்றது பாஜக. அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர வேற ஒன்றும் ரெண்டு பேருக்கும் அடிப்படை வித்தியாசம். இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சிய சட்டம், இதெல்லாம் ஆங்கிலத்தில் இருந்ததை அப்படியே முழுக்க ஹிந்தியா மாத்திட்டாங்க. இந்த சட்டங்களோட நம்பரெல்லாம் மாத்தியாச்சு. அது அது ஒரு பக்கம். இப்போ ஒரு ஒரு செக்ஷன் என்னதுன்னு பழைய ஞாபகத்தில் நம்ம அதை அப்படியே சொல்ல முடியாது. இப்போ அதெல்லாம் மாற்றியாச்சு, ஒரு ஒரு பிரிவும் மாற்றியாச்சு. அது ஒரு பக்கம். இப்போ ஐபிசி ஐபிசின்னு சொல்லி பழக்கப்பட்டிருக்கிறோம். இந்திய தண்டனை சட்டம் தண்டனை சட்டம் சொல்லுவோம். அதுக்கு என்ன இப்போ வச்சுருக்காங்க? இப்போ Bharatiya Nyaya Sanhita, B N S B N S I P S C I P S சொல்லக்கூடாது, நம்ம வழக்கறிஞர் பேசக்கூடாது. நீதிபதிக்கு பாவம், மாவட்ட நீதிமன்றத்துல எல்லாம் எந்த நீதிபதியும் அப்படிதான் தமிழ்நாட்டில் இருக்கும். ஹிந்திக்காரவங்க ஹைகோர்ட்டில் இருந்தால் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அவங்களுக்கு எல்லாம் இப்போ இதெல்லாம் இதான் சொல்லணும். இந்த இந்த விஷயந்தான். அதில் ஐபிசி சொல்லக்கூடாது. அதில் வந்து பிஎன்எஸ் பாரதிய நியாய சம்ஹிதா கொண்டு வந்து என்ன பண்ணிட்டான், இதுதான் உச்சரிக்கணும், இதை வந்து நீங்கள் தமிழில் எழுதினாலும் அப்படி தான் எழுதணும், இது மொழியாக்கம் பண்ணி எழுதக்கூடாதுன்ட்டான், இங்கிலீஷ்லேயே மொழியாக்கம் பண்ணக்கூடாதுன்ட்டான். அடுத்தது இப்போ சிஆர்பிசின்னு இருக்குது, கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு. அதுக்கு என்ன வச்சுருக்கானுங்க, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சம்ஹிதா, இது மாதிரி வச்சுருக்காங்க. பிஎன்எஸ்எஸ்எஸ் பாரதிய நகரி, அதான் பிஎன் பிஎன்எஸ்எஸ் அப்படின்னு வச்சாச்சு இந்த சிஆர்பிசிங்கிறத. இந்த எவிடன்ஸ் ஆக்டுக்கு வந்து பாரதிய சாட்சிய அதிமியமாக என்னமோ பண்ணுறாங்க, அதிநியம் அதிநியமாக இது ஒரு ஹிந்தியில் பேர். இதெல்லாம் இதெல்லாம் சமஸ்கிருதம் ஹிந்தியெல்லாம் ஒன்று தான். அதில் அந்த பேர் தான் இப்போ இந்த இதை சொல்லி இதில் உள்ள நம்பரை சொல்லித்தான் கோர்ட்டில் பேசணும், வழக்கில் பெட்டிஷனில் கொடுக்கணும், எல்லாம் பண்ண வேண்டியது இதுதான். இதை இப்படி கொண்டு வந்தது தவறு என்று சொல்லி எதுவும் திமுக போராட்டம் நடத்திருக்கா? நம்ம தவறுன்னு அறிக்கை கொடுத்துருக்கோம், நம்ம கண்டனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ் தேசிய பேரியக்கத்தில் ஒரு வலுவான கட்சி, இந்தி திணிப்பை நாங்கள் எதிர்த்து தடுத்துட்டோம் தடுத்துட்டோம்னு சொல்கிற ஒரு கட்சி வந்து இது செஞ்சிருக்கா? அப்போ எதுக்கு சொல்கிறோம்னா, இந்த இந்திய ஆதிக்கத்தை திணிக்கக்கூடிய ஆரியமயமாக்கக்கூடிய மோடி அரசாங்கம் தான் முதல் நம்பர் எதிரியாக எதிர்க்க வேண்டியது. அந்த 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 கட்சியினுடைய ஆட்சியை.
ஆனா அதற்கு கூட்டணி சேர்ந்தோ கூட்டணி சேராமலோ துணை சக்தியா இருக்கிறது தான் அந்த கட்சிகள் திமுக அதிமுக. இந்த தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றமே தவிர இதை திணிக்கின்ற மோடியை விட ஸ்டாலின் அபாயமானவர் என்பதல்ல. விழிப்புணர்ச்சி இல்லாம நம்மளை மோடியினுடைய ஆரியத்துவா இந்துத்துவா ஒற்றையாட்சியை நோக்கி போகக்கூடிய மோடி அரசினுடைய அந்த திட்டங்களை புரிந்து கொண்டு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மனநிலையை வளர விடாமல் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் நான் ஏற்கனவே செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன்னு சொல்லி திசை திருப்புற வேலையை ஸ்டாலின் திமுக செஞ்சுட்டு இருக்குல்ல, அந்த வகையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் சொல்றேன். அப்ப அதை வைத்து தான் இப்போ அவங்க என்ன பண்றாங்க, Mahatma Gandhi national rural employment guarantee ஆக்ட்னு கொண்டு வந்தாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் கொண்டு வந்திருக்காங்க. திமுக அது காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் அதை கொண்டு வந்திருக்காங்க. அவர்கள் அப்போ ஆங்கிலத்தில் பேர் வச்சிருக்காங்க, பொதுவாக வச்சுருக்காங்க. அதுதான் உறுத்துமே கூடாதாச்சே. இப்போ மனித இயல்படி இப்போ நமக்கு தமிழர்கள் மட்டும் இல்லை, வெவ்வேறு தாய் வெவ்வேறு மொழிகளை தாய்மொழியாக கொண்டவங்களுக்கு ஆங்கிலமும் அயல் மொழி தான், ஹிந்தியும் அயல் மொழி தான். என்ன இருக்கு? அவன் தாய்மொழியை அவன் பாதுகாக்க வேண்டியது அவனுடைய தற்காப்பு, அவனுடைய முதல் முன்னுரிமை கடமை அது. அதனால அவன் அவன் அப்ப அவன் வந்து லண்டன்காரன் ஆண்ட பொழுது ஆங்கிலம் திணிச்சான், டெல்லிக்காரன் ஆடுற போது இந்திய திணிக்கிற. அப்ப தமிழுக்கு இங்க இடம் இல்லை. அப்ப வெள்ளைக்காரனுக்கு டெல்லிக்காரனுக்கு என்ன வேறுபாடு இருக்கு? அதோட ஒத்து போய் அவனோட கூட்டணி சேர்ந்துட்டு இருக்க திராவிடத்துக்கும் தமிழனுக்கும் என்ன தொடர்பு இருக்குங்கிறேன். என்ன நியாயமான தொடர்பு இருக்கு? நம்ம தமிழர்கள் அதில் இருக்காங்க நிறைய பேர், என்ன புரிஞ்சுட்டு இருக்காங்க? இப்ப அதனுடைய அடுத்த கட்டமாகத்தான் இந்த Viksit Bharat guarantee for Roja Rozgar and Ajeevika mission Gramin. இவ்வளவு நீட்டங்க அந்த பேரு இப்போ வச்சுருக்காருல மோடி, இந்த பேரோட நீட்டா இருக்கு பாருங்க, ஒரு ஒரு லைன்ல எழுத முடியாது. Viksit Bharat guarantee for Rozgar and Ajeevika mission Gramin. இது ஏன் அப்படி வச்சிருக்காருனாக்க இவ்வளவு நீட்டத்துக்கு ராம் வரணும் சுருக்கமா. அதனால என்ன வச்சிருக்காருனாக்க, நீங்க சொன்னீங்களே அது என்ன ராம் இப்ப அது சொன்னாங்களே விபி, ஆமா, விக்ஷித் பாரத்துக்கு வந்து விபிஜி ஜி ராம்ஜி, அந்த ஜி வரணும்.
விபிஜி ராம்ஜின்னு சொல்றாரு.
அதுல ராம் வரணும். ஏன் ராம்னு வரணும்னாக்க அவர்களுடைய நோக்கமே ராமராஜ்யமாக இந்தியாவை பாரதத்தை மாத்துறது தான் ராமராஜ்யமா.
இந்து நாடு தானேங்க, அதனால இப்ப ராம்ஜின்னு வச்சானா இந்துக்கள் வாழ்ற பெருமையான நாடு இந்திய இந்தியா, அதனால ராம் ராம்ஜின்னு வச்சா என்னங்க தப்பு?
இந்துக்கள் என்பவர்கள் வந்து ஒரே ஒரு இனத்தில் இல்லை. இந்துக்கள் என்பவர்கள் ஒடுக்கும் இனத்திலும் இருக்கிறார்கள், ஒடுக்கப்படும் இனத்திலும் இருக்கிறார்கள். இந்துக்கள் என்பவர்கள் ஒடுக்கும் மொழியான சமஸ்கிருதம், இந்தியை வைத்திருக்கிறார்கள். ஒடுக்கப்படும் மொழிகளான தமிழ், வங்காளி அல்லது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளையும் வைத்திருக்கிறார்கள். எனவே இந்தியா என்பது வந்து ஒரு ஒரு செயற்கையான ஒரு வெள்ளைக்கார வேட்டையாடிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு நிர்வாக கட்டமைப்பு. இயற்கையான நேஷனல் ஸ்டேட்டு கிடையாது. நேஷனல் ஒரு ஒரு இது ஒரு நேஷன் இல்லை. அதனாலதான் இந்திய அரசமைப்பு சட்டத்துல கூட இதை நேஷன்னு சொல்லாம இதை ஒன்றியம் என்று சொன்னார்கள். எங்கேயுமே சட்டத்துக்குள்ள உறுப்புகளுக்குள்ள நேஷன்னு சொல்லலை. அதனால இதுல வந்து நீங்க வந்து அந்த ஹிந்தி மொழியை என்பது மற்றவங்களுக்கு அயல் மொழி. அதுல வந்து ராம் ஏன் வருதுன்னாக்கா அவங்களுடைய இந்துத்துவா கொள்கைக்கு உரிய கேரக்டராக ராமனை வடிவமைச்சிருக்காங்க. ராமரும் அவங்களுடைய ஆரிய இனத்தை சேர்ந்தவன் இல்லை. ஆய்வாளர்கள் அவர் தமிழ் இனத்தை சேர்ந்த ஒரு மன்னருங்கிறாங்க. அவர் நிறம் கருப்பு நிறம். அது மாதிரி கண்ணனையும் அப்படிதான் சொல்றாங்க, கருப்பன். நம்ம தமிழ் இனத்தை சேர்ந்தவர்கள் அங்கே ஆண்டிருக்கிறார்கள். அதனால ஆரியர்களுக்கு வடக்கே இருக்கிறவங்களுக்கு சொந்தமான தெய்வங்கள் எதுவும் இல்லை. வந்து அந்த மக்கள் மண்ணின் மக்கள் இருக்கலாம், அங்கேயும் மண்ணின் மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இருக்கலாம். இந்த மேலாதிக்கம் செலுத்தக்கூடிய கூட்டம் இருக்குல்ல, ஆரிய பிராமண, ஆரிய வைசிய, ஆரிய சத்திரியன்னு இருக்காங்கல்ல, அவர்களுக்கு சொந்தமான தெய்வம்லாம் எதுவும் கிடையாது. இப்ப இரவல் ராமனை பிடிச்சிக்கிட்டு அந்த ராம தேசத்தை உருவாக்குறேன் அப்படிங்கிறது, ஏன் விஷ்ணு தேசத்தை உருவாக்குறேன்னு சொல்ல வேண்டியதானே, சிவன் தேசத்தை உருவாக்குறேன்னு சொல்ல வேண்டியதானே? அப்ப ஆஹ் இந்து என்பது இந்துக்கள் என்பவர்கள் வந்து பல இனங்களை கொண்டவர்களா இருக்கிறோம். இப்ப கிறிஸ்துவ மதத்துக்கு பல இனங்கள் இல்லையா, எல்லாம் ஒரே நாடாவா இருக்காங்க. முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் மதத்துக்கு பல இனங்கள் இல்லையா, எல்லாம் ஒரே நாடாவா இருக்கிறாங்க. அவங்க பிரிஞ்சு தான் இருக்காங்க. இப்போ உதாரணமாக சொல்றேன், இந்தியா நாற்பத்தி ஏழுல விடுதலை அடையும் பொழுது இங்கே முஸ்லீம்களுக்கு வந்து தனிநாடு வேணும், நாங்கள் இந்தியாவில் இருக்க மாட்டோம், அவங்கெல்லாம் இந்துக்கள் பெரும்பான்மை என்று சொன்னார்கள். அதுல வந்து மதம் மட்டுமல்ல இனங்களும் இருக்கு. அவங்க தனி இனம் என்ற ஒரு க கருத்தையும் வைத்து அவங்க மத அடிப்படையில் பிரிச்சாங்க. அந்த பாகிஸ்தான் திருப்பி ரெண்டா பிரியுதே எப்படி, வங்காளதேசம் பாகிஸ்தான் இன அடிப்படையில. இன்னைக்கு இப்ப வந்து போராடிட்டு இருக்காங்க பாகிஸ்தான்ல பல பேர், பலூச்சிஸ்தான் அது இதுன்னு வேணும்னு சொல்லி ஆயுத போராட்டம் நடத்திட்டு இருக்காங்களே, அது இனம்தான் நிற்கும், மதம் நிற்காது. அந்த அடிப்படையில பல இந்த வெள்ளைக்காரன் செயற்கையா கட்டமைச்ச அந்த இந்தியாவில் பல இனங்கள், பல மொழிகள், பலருடைய தாயகங்கள் இருக்கின்றன. பொது மதமாக இந்து என்று அவன் தான் பேர் வச்சான். இந்து என்று இங்கேருந்து யாரும் பேர் வைக்கல. நம்ம அவங்கவுங்களும் வடக்க தெற்க எல்லாம் வைணவர்கள், சைவர்கள், அப்படி இப்படின்னு ஜைனர்கள், பௌத்தர்கள் என்று பல பிரிவுகளாக இருந்தோம். அவன் வந்து இந்தியா என்று பேர் வச்சான். இந்து என்று வைத்தவனும் வெள்ளைக்காரன் தான். இவர்கள் யாரும் வைக்கல, இவங்க சொந்த பேர்லாம் கிடையாது. எனவே எல்லாம் இரவல், ஆரியத்துவ கோஷ்டிக்கு எல்லாமே இரவல் தான். இப்போ நமக்கு சிவன் மயம், சிவன் இந்து இல்லாட்டி நமக்கு சிவநெறி இருக்கு, திருமால் நெறி இருக்கு. அடிப்படை இந்த இந்து என்ற பேர் இல்லாட்டி கூட நமக்குன்னு இருக்கு. அவர்களுக்கு என்ன இருக்குது அது மாதிரி அப்படி வச்சுக்கிட்டு வந்து நீங்க வந்து இதை இந்து நாடாக்கி இருந்தா அதுக்கு செயற்கையா ஒரு தெய்வத்தை இவங்களா உருவாக்கிட்டு ராமரை, ராமர் தான் எல்லாம் அப்படின்ட்டாரு. இப்போ அது மாதிரி இந்த நாட்டை உருவாக்குறது மூலம் என்ன நினைக்கிறேன்னா, ராமர் வழியாக ஒரு ஆரிய தேசத்தை, ஆரிய பிராமண, ஆரிய சத்திரிய, இந்தி ஏகாதிபத்திய அரசை முழுமையா கட்டமைக்கிறது. அப்ப அதுல ஆரிய பிராமணர்களுக்கும் ஆரிய வைசியர்கள்னா அம்பானி, அதானி போன்றவர்கள், நம்ம உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பெரு பெரும் முதலாளிகள், வணிகர்கள், பிர்லா டா பிர்லா போன்றவர்கள், டால்மியா போன்றவர்கள். இப்ப பிராமணர்கள் பிளஸ் இந்த பெரும் உற்பத்தியாளர்கள், வைசியர்கள், இவர்கள், அப்புறம் இந்தி மண்டலத்தில் இருக்கிற பெரும்பான்மையா இருக்கிறாங்க, சிங்கிள் லார்ஜஸ்ட் இந்தி பேசுறவங்க, அவர்கள் எல்லாம் சேர்ந்து ஆளும் இனமாக அல்லது ஆளும் குரூப்பாக இருந்து கொள்வது. அவர்களுக்கான மொழி சமஸ்கிருதம், அது பேச்சு மொழி இல்லை, அதை எழுத்து இலக்கியங்கள் மற்ற இடத்துல கொண்டு வர வேண்டியது காவியங்கள்ல இந்திய பேச்சு மொழியாகவும் நடைமுறை மொழியாகவும் வச்சுக்கிறது. இந்திய இந்தியா முழுக்க கொண்டு வந்துட்டாங்க. இந்த அந்தந்த தாய்மொழியை அழிச்சிடலாம், அந்தந்த தாய்மொழியை அழிச்சிட்டு இந்து தேசத்தை ஒரு ஒரு முழுசா உருவாக்கிக்கலாம் என்பதுதான் வந்து இவங்களுக்கு திட்டம். காங்கிரஸுங்க தான் திட்டம். அதனால அரசியல் சட்டத்திலேயே என்ன சேர்க்கிறான் இந்தியாவை பற்றி சொல்லும்போது, இந்தியா என்பவர் நிறுத்தல, பாரத்னு சேர்க்கிறான். இந்தியா அதாவது Bharat shall be a union of states, India என்கிற பாரதம் என்று சொல்றாங்க. ஏன் சொல்ற பாரதம்? புராணத்துல இருக்கு. பாரதம்னு ஒரு நாடு இருந்ததே கிடையாது, புராணத்துல இருக்கு. அந்த புராணம் என்பது பிராமணிய மேலாதிக்கம் உள்ள, ஆரிய மேலாதிக்கம் உள்ள கட்டுக்கதைகள். அப்படிப்பட்ட ஒரு நவீனமான உண்மையான ஒரு ஆரிய தேசத்தை தேசமாக இந்தியாவை மாற்றி விடுவது என்பதுதான் அவர்களுடைய காங்கிரஸுங்க அடிப்படை திட்டம். அதுதான் தீவிரமா செல்லக்கூடிய பாஜக அதுதான் திட்டம். அதனால அவங்க சொல்றாங்க. இப்போ ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், நான் முடிச்சுக்கிறேன். அந்த இதுக்கு இந்த திட்டங்கிறத நம்ம சொல்றது ஏதோ கோபதாபத்துல சொல்றது இல்லை. கடந்த இதுல வந்து அவர் வந்து ஒரு அயோத்தியில ராமர் கோயிலுடைய முழுமை அடைஞ்ச ஒரு விழா, அது திறப்பு விழாவாக கொடியேற்றினாரு மோடி. அது இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று நினைக்கிறேன். அன்னைக்கு தான் அவர் வந்து இருபத்தஞ்சி பதினொன்னுல அவர் கொடியேற்றி பேசுறாரு. அப்ப பேசும்போது அவர் என்ன சொல்றாரு? ஆமா, இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் மோடி பேசுனதை மட்டும் சொல்லிடுறேன், புரிஞ்சுக்கோங்க. இக்கொடியானது பல நூறாண்டுகளாக நம் மனத்தில், காவி கொடியது ராமர் கோயிலுடைய முகப்புல கோபுரத்துல ஏத்தின கொடி, இக்கொடியானது பல நூறாண்டுகளாக நம் மனத்தில் நாம் வளர்த்து வந்த கனவுகளின் ஆன்மீக திரட்சி. யார் கனவுல? தமிழன் கனவுலையா? தெலுங்கன் கனவுலையா? வங்காளி கனவுலையா? ஆரியத்துவவாதிகள் கனவுல, ஆரிய பிராமணர்கள், ஆரிய வைசியர்கள், இந்திக்காரன் கனவுல. நூறாண்டுகளாக நான் வளர்த்து வந்த ஆன்மீக திரட்சி, கனவுகளின் ஆன்மீக திரட்சி பல நூறாண்டுகளாக. வரப்போகும் பல நூறாண்டுகளுக்கு கடவுள் ராமரின் தத்துவங்களை உயர்த்தி பிடிக்கும் கொடிக்கம்பமாகும் இது. ராமர் கோயிலின் புனித பிரகாரங்கள் இந்தியாவின் ஒருங்கிணைந்த வலிமையின் சின்னமாகும். ஒட்டுமொத்த இந்தியாவுடைய சின்னம் அது. மோடி பேச்சுங்க இப்ப இருபத்தி அஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சின்னமாகும். பிரகாரங்களில் ஏழு கோயில்கள் இருக்கின்றன. அந்த கோயிலை சுத்தி பிரகாரம் உள்ளர இருக்கும்ல, அது அதெல்லாம் என்னமா, இவையெல்லாம் மோடியின் ஏழு கோயில்கள், ஏழு கோயில்கள் இருக்கின்றன அப்படிங்கிறாரு மோடி பேசுறது. ஏழு கோயில் இருக்கு இந்த பிரகாரங்கள் எல்லாம் பேசிட்டு இருக்க சாரமா பேசுறாரு மோடி பேசுறாரு. தேசம் முழுவதும் ஏன் உலகமே ராமரின் ஆன்மாவால் நிரம்பியுள்ளது. இருபத்தஞ்சி பதினொன்னு இருபத்தஞ்சுல அயோத்தியில பேசினது கொடியேத்திட்டு, தேசம் முழுவதும் ஏன் உலகமே ராமரின் ஆன்மாவால் நிரம்பியுள்ளது. இக்காவி கொடி ஏற்றும் போது ஒவ்வொரு பக்தரும் முன்னெப்போதும் இல்லாத மனநிறைவில் எல்லையற்ற ஆன்மீக களிப்பில் மூழ்கியுள்ளார்கள். இது ஒரு கொடி மட்டுமல்ல, இது நமது போராட்டம். மோடி பேச்சுங்க. இது ஒரு கொடி மட்டுமல்ல, இது நமது போராட்டம், நமது மன தீர்மானங்களின் வடிவம், மன தீர்மானங்கள், உள்மன தீர்மானங்களின் வடிவம். வரப்போகும் பல நூற்றாண்டுகளுக்கு கடவுள் ராமரின் தத்துவங்களை உயர்த்தி பிடிக்கும் கொடிக்கம்பமாகும் இது. ஆச்சா, அடுத்தது அந்த முதலமைச்சர் சொல்றாரு, ஒரு பேசி முடிச்ச பிறகு செய்தியாளர்கள் கேட்குறாங்க, இந்த யாரு ஒரு ஆதித்யநாத் இருக்கார்ல, யோகி ஆதித்யநாத், அவர் சொல்றாரு, இந்த காவி கொடியானது நமது கௌரவம், சத்தியம், நீதி, தேசிய மதம்.
தேசிய மதம் முதலியவற்றின் அடையாள சின்னம். நாம் இப்போது புதிய பாரதத்தை பார்த்து கொண்டுள்ளோம். இந்த கூட்டு கலவையில் முழுமையான வளர்ச்சியும் முழுமையான நம் மரபும் இணைந்துள்ளன. நம் மரபுனா என்னது? ஆரிய மரபு. இதுதான் அவங்க திட்டம். இந்த முறையில் தான் ராம் வர்றது போல நீங்க கேட்ட ராம் வரணும்னு ஒன்று வச்சிருக்காருல்ல அந்த இதுல என்ன ராம் அது?
ஆமாங்க, திட்டத்துல விபிஜி ராம்ஜி
அது இந்த ஆமா இது பெருசா இருக்குல்ல, அதனால அவர் என்ன பண்றாருன்னா பிஜி அப்படிங்கிறது வந்து பாரத் பி விபி விக்ஷித் பாரத்துங்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஜி ராம்ஜி.
ஜி ராம்ஜி அப்படிங்கிற பேரை
ஜி ராம்ஜி எதுக்குன்னாக்க கேரண்டியில ஆரம்பிச்சு கடைசியில கொண்டாந்து கிராமின்னு முடியுது ஜி ராம்ஜி.
ஜி ராம்ஜி.
அப்ப இதுக்கு வந்து ராம்ஜி ராம்ஜிங்கிறது மரியாதையாக கூப்பிடுறது தானே. கடைசியில அந்த இதெல்லாம் விபி எல்லாம் எடுத்துருவாங்க. ஜி ராம்ஜி ஜி ராம்ஜி திட்டம் என்று இது வரும். அப்ப ராம் ராம்னு எல்லாரும் சொல்லும்போது ஆர்எஸ்எஸ் பாஜக நினைப்பு வரும். ஒரு இந்துத்துவ அரசுக்கு மனநிலையை தயார் பண்றது, உளவியல் உருவாக்கத்தை பண்ணுவது, அப்படிப்பட்ட நோக்கத்தோட வந்திருக்காதுங்க. இதை சும்மா புரிஞ்சுக்கிட்டதை இந்தியில வா இந்தி வாயில நுழையலைன்னா இந்தி நுழையலைங்கிறது ஒரு பக்கம் நுழைஞ்சுதா. அங்க மட்டும் காங்கிரஸ்ல இருக்கும்போது பாஜக பாஜகவோட கூட்டணி சேரும்போது மட்டும் நுழைஞ்சுதா? அதெல்லாம் இவ்வளவு நாளா நுழைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அவங்களுக்கு. இதெல்லாம் மற்றதெல்லாம் இந்த ஐபிசி எல்லாம் மாற்றும் போது நுழைஞ்சுதா உங்களுக்கு? இது நடிக்கிறீங்க. அதனால உண்மையாக தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது எங்க நோக்கி போகுதுன்னு. இப்போ வந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் அதுல நம்ம விழிப்புணர்ச்சியை உண்டாக்கணும்.
மகாத்மா காந்தி பழைய அந்த திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மாநில அரசு பத்து பர்சன்ட்டும் மத்திய அரசு தொண்ணூறு சதவீதம் நிதியும் கொடுத்துருந்தது. ஆனா இப்ப மோடி அரசு புதியதா அந்த பேர் மாத்தி வந்திருக்கிற திட்டத்துல பாத்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் ஒன்றிய அரசும் நாற்பது பர்சன்ட் மாநில அரசும் நிதி அப்படிங்கிறத மாத்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மானிய மாநில நிதி பகிர்வை வந்து இப்ப இது ப- பறிக்கிற மாதிரி இருக்கு, மாநில அதிகாரத்தை பறிக்கிற மாதிரி இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க மாநில அரசுகள்லாம். அதை நீங்க எப்படிங்க பாக்குறீங்க?
உண்மையில் மாநில உரிமையில் தேசிய இன அக்கறையில் வந்து அவர்கள் பற்று இருந்திருந்தால் இந்த இந்த மகாத்மா காந்தி திட்டம் என்று இந்திய அரசு ஏன் கொண்டு வரணும்? வேலை வாய்ப்பு கொடுக்கறது மாநில அரசு வேலை. அவனுக்கு என்ன வேலை? அவன் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு பண்றான். காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்தாலும் அதுதான், இது கொண்டு வந்தாலும் அதுதான். அதில் தொங்கிக்கிட்டு என்ன இது இது எங்க யார் பணம்? அது மத்திய அரசு பணமா? அது தமிழ்நாட்டில் வசூலிச்ச பணம். வசூல் பணத்தில் நூறுரூவா வசூலிச்சா இருபத்தி ஏழு ரூபா தான் வந்திருக்கு. ஒரு ஆய்வு சொல்லிட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா தமிழ்நாடு இந்திய அரசு கொடுத்தா இருபத்தி ஏழு காசு தான் திரும்பி வருது. அவனுக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன ஆகுது?
ஓபிக்கு வந்து ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு திரும்பி வருதுங்க. ஒரு ரூபா அவங்க கொடுத்தாங்க, நம்ம ஒரு ரூபா கொடுத்தா வெறும் இருபத்தி ஏழு காசு வருது. அகில இந்திய அளவில் கணக்கு போட்டு சொல்லியிருக்காங்க வல்லுநர்கள். பீகாருக்கு அஞ்சு ரூபாய்க்கு மேல போதுங்கிறாங்க, அவன் ஒரு ரூபா கொடுத்தாங்க அவனுக்கு. இந்த காசுல வரி மேல வரி போட்டுக்கிட்டு சர்சார்ஜ் செஸ் அது இதுன்னு போட்டுக்கிட்டு தமிழ்நாட்டு வசூலை எடுத்துக்கிட்டு, விற்பனை வரி தமிழ்நாடு அரசுக்கு இருந்தது, அந்த வரியை ரத்து பண்ணி ஜிஎஸ்டி நீ எடுத்துக்கிட்டு நீ எதுக்கு இதெல்லாம் பண்றாங்கிற? உனக்கே அந்த அதிகாரம்லாம் நாங்க பண்ணணும். வரியை குறை, செஸ்ஸை குறை, அதுல வந்து சர்சார்ஜ் போட்டதை குறை, உனக்கு இவ்வளவு வரி போட உரிமை வேண்டாம், நாங்க போட்டுற வரிமை நீ ரத்து பண்ணாத, விற்பனை வரியை நீ எடுத்தது தப்பு என்று மக்களை திரட்டி போராடுனீங்களா திமுக அதிமுக? அந்த கருத்தையாவது யாராவது வலுப்படுத்துறீங்களா, வளப்படுத்துறீங்களா, பேசுனீங்களா? இல்ல, அதெல்லாம் இல்லை. இப்ப பிச்சை எடுக்கிற அவன் புடுங்குறான் காரி துப்பிட்டு பத்து ரூபா நீ செலவு பண்ணதை இப்ப நான் முப்பது ரூபா சேர்த்து நாற்பது ரூபா செலவு பண்ணுங்கிறான். நூறுரூவா நான் கொடுத்தேன்னா நாற்பது ரூபா நீ போட்டுக்க, அறுபது ரூபா நான் போட்டுக்கிறேங்கிறான். அப்ப நீ கடைசியில அடுத்ததுல அதை ரத்து பண்ணிட்டு போவான், அல்லது பாக்கிய கொடுப்பான். மக்கள் போராட்டம் இங்க தமிழ்நாட்டை நோக்கி போராடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மோடியை நோக்கியா போய் போராட போகுது, இங்கதான் போராட்டம் நடத்தினா நடத்தினால் அந்த மாதிரி இருக்கு. இதுல எல்லாம் நீ விட்டுட்டு மாநில அரசு உரிமையை மாநில சுயாட்சி மீட்போம் மீட்போம்னு எவ்வளவு ஃப்ராடு பண்றீங்க. இப்போ ஒன்னுன்னா ஒரு ஒருவர் தான் பறி போயிட்டு தானே இருக்கு, என்னன்னா எல்லாம் பறி போயிட்டு இருக்கு. ஒரு சாதாரண ஒரு திட்டம், ஒரு திட்டம் அதை வந்து பேரு கூட வைக்கிறதுக்கு ஒரு ஒரு பொது பேரா வைக்கிறதுக்கு இது இல்லை. காந்தியடிகள் பேரை நீக்கிட்ட, காந்தியடிகள் பேரிட்ட நீக்கிட்டுன்னு சொல்றீங்க. சரி, காந்தியடிகள் மதிப்புக்குரியவர் பேர் வைக்கணும் தான். ஆனா அது முதன்மையா மற்ற மொழிகளை அடிமை மொழிகளா புறக்கணிச்சு ஹிந்தி பேரை திணிக்கிறது முதன்மையா நம்ம எதிர்க்க வேண்டியது. காந்தி பேர் தான் இருக்கும். கம்யூனிஸ்டுகள் அப்படி சொல்லுவாங்க, காந்தி பேர் தான் இருக்கணும். அவங்களுக்கு ஹிந்தி ஆட்சி மொழியாகிறது ஆட்சேபணம் கிடையாது கம்யூனிஸ்டுகளுக்கு. நீ மாநில கட்சி வச்சுக்கிட்டு மாநில உரிமைக்கு நிற்கிற கட்சிகள் இதை பத்தி பேசக்கூட இல்லையே. எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பேசக்கூட இல்லையே. இதுல ஸ்டாலினை ஏதாவது குறை சொல்லாமான்னு பாப்பாரு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு உரிமையை பத்தி பேச மாட்டாரு. இப்ப இந்த மக்களுக்கு என்ன உணர்வு உருவாகும்? பெரிய கட்சி ரெண்டு கட்சியும் இப்படி காட்டி கொடுத்துக்கிட்டு தமிழ் இனத்தை தமிழ் மொழியை காட்டி கொடுத்துக்கிட்டு சமஸ்கிருத இந்தி ஆதிக்கத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க உடந்தையா இருக்கீங்க. அதனால இப்ப இவ்வளவு தொகை போச்சுன்னாக்க நீ இல்ல போராடணும். நீ போராடி இருக்கியா? ராஜமன்னார் குழு பரிந்துரை என்னாச்சு? ராஜமன்னார் குழு பரிந்துரை அது எதையும் முன் வாங்கியிருக்கியா? ஏதாச்சும் பேசுறீங்களா? இப்போ வந்து நாற்பது ரூபா தமிழ்நாடு கொடுக்க முடியாது வச்சுட்டாங்க. இது எது? தமிழர்களை ஏமாத்துறதுக்கு போலி கண்ணீர் வடிக்கிறார் ஸ்டாலின். பிடுங்கி எடுத்துக்கிட்டு போறான் டெல்லிக்காரன் மோடி, ஒவ்வொரு உரிமையா இருந்த உரிமையெல்லாம்.
அடிமைகளா மாத்திக்கிட்டு இருக்கான். ஒரு தேசிய இனம், ஒரு தாயகம் அதெல்லாம் இல்லை. இந்த தாயகம் தமிழர் தாயகத்தையும் பிரிச்சு சிதைச்சு பிரிச்சு போற பிரிக்க பாக்குறாங்க. அதனால நம்ம இதுக்கிற மோடி பக்கமா ஸ்டாலின் பக்கமா இல்லை, மூன்றாவது பக்கமா தமிழ் தேசியத்தின் பக்கமானு சிந்திக்கணும். அதை தான் நான் சொல்லிக்கிறேன். விழிப்புணர்ச்சி அடைங்க.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.